அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் தொகுதியான Madurai மத்திய தொகுதியில் கடந்த ஒரு மாதமாகவே குடிநீருடன் சேர்ந்து கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சல்மான், தற்போது Madurai மத்திய தொகுதியில கடந்த ஒரு மாதமா குடிநீரோடு சேர்ந்து கழிவுநீர் கலந்து வருவதா புகார் எழுந்திருக்கிறது. இது பற்றி தகவல்களை விரிவா சொல்லுங்க.
Madurai Madurai மாநகராட்சிக்கு உட்ப இருபத்தி ஓராவது வார்டுக்கு உட்பட்ட மாநகராட்சி பகுதியாக இருக்கக்கூடியது Madurai மத்திய தொகுதிக்கு உட்பட்ட பகுதியாகும். இந்த பகுதி என்பது இந்த தொகுதி முழுவதிலுமாகவே தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியசாமி நகர் நான்காவது தெரு, அதாவது இருபத்தி ஓராவது வார்டுக்கு உட்பட்ட அந்த பெரியசாமி நகர் நான்காவது தெரு பகுதியில் கடந்த ஒரு மாதங்களாக குடிநீருடன் கழிவு நீரும் சேர்ந்து வருவதால் அந்த பகுதி மக்கள் குடிநீரை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தொடர்ச்சியாக அந்த பகுதியில் உள்ள பெண்கள், குழந்தைகளுக்கு, தொடர் முதியவர்களுக்கும் தொடர்ந்து பல்வேறு தொற்று நோய்கள் உருவாகுவதால் அந்த பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். இது தொடர்பாக மாநகராட்சியிடமும் அதிகார மேயரிடமும் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் குடிநீரை பயன்படுத்த முடியாமல் அதனை குடத்தினை பிடித்து சாலைகளில் ஊற்ற வேண்டிய ஒரு நிலை கூட ஏற்படுகிறது. செடிக்கு கூட பயன்படுத்த முடியாத அளவிற்கு அந்த குடிநீர் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாகவும் அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே இது தொடர்பாக மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுத்து குடிநீரை கழிவுநீர் கலக்காமல் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அமைச்சர் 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 பழனிவேல் தியாகராஜனுடைய தொகுதியில் இதுபோன்று மக்கள் குடிநீர் குடிநீரில் கழிவு நீருடன் கலந்து வருவதால் அதனை குடித்து தொடர்ந்து நோய் பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.